மே தினத்தை முன்னிட்டு 1ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் அல்லிநகரத்தில் அதிமுக சார்பில் 5ஆம் வார்டு உறுப்பினர் ஊனமுற்றோர், விதவை, வயது முதிர்ந்த பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கௌரவித்தார். மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு தேனி அருகே அல்லிநகரம் 5ஆம் வார்டு பகுதியில் உழைக்கும் வர்க்கத்தை போற்றும் வகையில் அப்பகுதியில் வசிக்கும் ஊனமுற்றோர், விதவை பெண்கள் மற்றும் வயது முதிர்ந்தவர்கள் என 10 நபர்களுக்கு 26 கிலோ கொண்ட அரிசி சிப்பம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற 5ஆம் வார்டு உறுப்பினரான அதிமுகவைச் சேர்ந்த கிருஷ்ணபிரபா ஐயப்பன் தலைமையேற்று அனைவருக்கும் அரிசி சிப்பம் வழங்கி கௌரவித்தார்.